Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, மே மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வெளியரங்கமான பலன். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். தியானம். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது என்று எப்படியாக ஒரு விசுவாசியின் தான தர்மங்கள் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். அப்படியானால் நாம் செய்யும் நற்கிரியைகள் ஒவ்வொன்றும் மிக ரகசியமாக செய்யப்பட வேண்டுமா? நாம் செய்தவைகள் வேறு வழியால் வெளிப்பட்டால் அதன் பலன் அடைந்தாயிற்றோ என்ற கேள்விகள் மனதிலே எழலாம். காரியத்தின் கருப்பொருளானது இன்னதென்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது, தான தர்மமானது நம்முடைய பெயருக்கும் புகழுக்கும் செய்யப்படாமல் ஏழை எளியவர்கள் பலனடைய வேண்டும், அவர்கள் வாழ்வு மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செய்யப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவின் நாட்களிலே ஒரு சமயம் கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பாத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டுக்களும் அவிழ்ந்தது. அவன் செவ்வையாய் பேசினான். அதை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆகிலும் எவ்வளவு அதிகமாய் அவர்களுக்கு கட்டளையிட்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்கள் அதை பிரசித்தம் பண்ணினார்கள். அதுபோலவே ஒரு விசுவாசியானவன் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் போது அதை யாருக்கும் கூற வேண்டாம் என்று திட்டமாக கூறிக்கொண்டான். ஆனால் அந்த உதவியை பெற்ற ஏழையொருவன் தனக்கு கிடைத்த நன்மையினால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஊர் முழுவதுமாக சென்று தனக்கு கிடைத்த நன்மையை அறிவித்தான். அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவ்வண்ணமாகவே மனிதர்கள் உங்களை புகழும் போது தேவன் முன்னிலையிலே உங்களை தாழ்த்தி, நாங்கள் அப்பிரயோஜனமான மனிதர்கள், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று அறிக்கையிடுங்கள். ஜெபம் செய்வோம். எல்லாவற்றையும் அறிந்த தேவனே, எந்த விதமான பெருமையின் வித்தும் எனக்குள் வளர நான் இடம் கொடுக்காமல் உம் சமூகத்திலே என்னை தாழ்த்தி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தொடக்கம் பத்தாம் வசனம் வரை.